ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன், வாங்க பார்க்கலாம். நம்மள பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கு வருத்தப்பட்டுட்ருப்போம். ஒன்று, நம்ம கடந்த காலத்தில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம். அதையே யோசித்து ச்சே நம்ம அந்த மிஸ்டேக்ஸை பண்ணியிருக்க வேண்டாம்ல, அப்படி பண்ணாமல் இருந்தால் நம்ம லைஃப் மாறி இருக்கும்ல அப்படின்னு கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். பார்த்துருக்கீங்களா? இதில் ரெண்டாவது டைப் இருக்காங்கங்க. சரி, நம்ம பாஸ்டில் நடந்த பிரச்சனைகளால் நம்மளோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ, இதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் வருமோ, அதை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே இருப்பாங்க. இந்த ரெண்டையும் யோசித்து நம்மளோட நிகழ்காலத்தை வேஸ்ட் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? சரி வாங்க, அதை எப்படி சரி பண்ணலாம், எந்தெந்த வகைகளில் அதிலிருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஊரில் ஒரு பிஸ்னஸ் மேன் இருந்தாருங்க. அவர் எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக ஆகணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவர்கிட்ட சரியான திட்டமிடுதல் இல்லாததுனால பெரிய நஷ்டத்தை சந்திச்சிடறாருங்க. ரொம்ப கவலையில் இருந்த அவர் வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு ஆற்றங்கரையில் போய் உட்கார்றாரு. அங்கே நிலா வெளிச்சத்தில் உட்காந்து வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை நினச்சி துன்பத்தில் ஆழ்ந்து போகிறாருங்க. அவர் மனசில் பல கேள்வி வருதுங்க. நம்ம ஏன் தோத்தோம், அவங்க ஏன் நம்மளை ஏமாத்துனாங்க அப்படிங்கிற இறந்த கால சிந்தனைகள் ஒரு பக்கம்னா, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், குடும்பத்தை எப்படி நடத்த போகிறோம் அப்படிங்கிற எதிர்கால சிந்தனைகள் மறுபக்கங்க. அந்த சிந்தனையோட அவர் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கல்லை எடுத்து குளத்துல வீசுகிறாருங்க. அதை ராத்திரி ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்தாருங்க. பொழுதும் விடிஞ்சிச்சு, வெளிச்சமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆற்றுல வீசுறதுக்கு அவர்கிட்ட இருந்த கல் எல்லாம் தீந்து போயிடுச்சுங்க. அப்போதான் அவர் கவனிக்கிறாரு, அவர் கையில் இருந்த கடைசி கல் விலை உயர்ந்த வைரக்கல்லுங்க. யாரோ திருடர்கள் அந்த கல்லை தவற விட்டு போயிருக்காங்க. அது என்னதுன்னே தெரியாமல் அந்த கல்லை நைட்டு ஃபுல்லாக வீசியிருக்காருங்க. ஒரு வகையில் பார்த்தா நம்மள பல பேரும் அந்த பிஸ்னஸ்மேன் மாதிரி தாங்க. கடந்த காலம் மற்றும் எதிர்கால சிந்தனைகளில் மூழ்கி இருக்கிறதுனால நிகழ்காலங்கிற வைரத்தை வீணடிச்சிட்ருக்கோங்க. இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு நான் யூஸ் பண்ணுற ரெண்டு டெக்னிக்கை உங்களுக்கு சொல்லித்தரேங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. தவறுகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதில் ஒன்று, நம்ம யார்கிட்டையாவது தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து வெளியில் வந்துடுங்க. இல்லை உங்களுக்கு யாராவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் மன்னிச்சிருங்க. ஸோ இப்படி நீங்கள் பண்ணுறது மூலமாக ஒரு கில்ட்டினஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். இது எல்லாத்துக்கும் மேலே உங்ககிட்ட நீங்கள் கடுமையாக நடந்துக்கிறத கொஞ்சம் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே மன்னிப்பு கொடுங்க. பரவாயில்ல, நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், நான் இதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஏற்படுத்திக்கோங்க.
உங்களுக்கான வாய்ப்புகள் அந்த வைரக்கல் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா உங்கள் மைண்ட் இப்போ ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. நீங்கள் இப்போ தெளிவாக இருக்கிறதுனால எதிர்காலத்தை பற்றியும் பயப்பட மாட்டீங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சைனிங் ஆஃப், உங்கள் சகோதரி Positivity padhu. பாய்.